உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
எக்காரணம் கொண்டும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலையும் ஜனாதிபதி தேர்தலையும் நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தயாராக இருப்பதாக அதன் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் உயர் நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்துள்ள போதிலும் அது ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கையில் தலையிடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் நியமிக்கப்படவுள்ள பதில் பொலிஸ் மா அதிபரை கொண்டு பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியலமைப்பின் இருபத்தி ஓராவது சட்ட திருத்தத்திற்கு அமைய பொலிஸ் மா அதிபர் பதவி வெற்றிடமாகாததால் பின்னணியில் பதில் பொலிஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் இயலுமை ஜனாதிபதிக்கு கிடையாது என அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சரொருவர் குறிப்பிட்டுள்ளார். மற்றும் தடை உத்தரவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் பொலிஸ் மா அதிபர் பதவி வெற்றிடமில்லை என ஜனாதிபதிக்கு சட்ட ஆலோசனை கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி பொலிஸ் மா அதிபர் பதவி வெற்றிடமாக இல்லாத நிலையில் ஜனாதிபதியால் பதில் பொலிஸ் மா அதிபரை நியமிக்க முடியாது என அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக சம்பந்தப்பட்ட சட்ட பிரச்சினை தீர்க்கப்படும் வரை பொலிஸ் மா அதிபர் பதவி காலியாகவே இருக்கும் என அரசாங்க தலைவர்கள் தெரிவிக்கின்றனர். சுற்றுச்சூழலுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய புகையை வெளியிடும் சுமார் தொன்னூற்றி மூன்று வகையான வாகனங்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக வாகன புகை பரிசோதனை நிறுவனம் தெரிவித்துள்ளது. பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய குறித்த வாகனங்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் சுதன் கமகே தெரிவித்துள்ளார். காணொளி அனுப்பி விவரங்களை தெரிவிக்குமாறு மோட்டார் போக்குவரத்து துறை பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. மக்களின் பங்களிப்பை உறுதி செய்வதற்காக மோட்டார் போக்குவரத்து துறை குறித்து வாட்ஸ்அப் தொலைபேசி எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளது. அரச அதிகாரிகளின் சம்பள முரண்பாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதத்திற்குள் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டுமென்ற நம்பிக்கையில் இது தொடர்பாக ஆராய ஜனாதிபதியினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. எனினும் அந்த குழுவினர் தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்த இந்த வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டங்களை செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார்.
மொனராகலை சியம்பலாண்டுவ பிரதான வீதியில் தொம்பகாவெல எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்ற பயங்கர விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். கப் வண்டியும் மோட்டார் சைக்கிளை ஏற்றிச் சென்ற லொறியும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தின் பின்னர் கப் வண்டியில் சாரதியும் அதில் பயணித்த மற்றொரு நபரும் வண்டிக்குள் சிக்கிக் கொண்டிருந்ததை அடுத்து அருகில் இருந்தவர்கள் இருவரையும் காப்பாற்ற பெரும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்த இருவரும் உடனடியாக மீட்கப்பட்டு மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இருவரும் மகாகழுகொல்ல பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி தொம்பகவெல போலீஸ் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று காலை பத்து மணியளவில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய முன்றலில் இடம்பெற்றது. இதன்போது சர்வதேச நீதி வேண்டுமென்ற கோஷங்களை எழுப்பியவாறும் தமது காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளின் படங்களை தாங்கியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சர்வதேச விசாரணையே தேவை, இழப்பீடுகள் வேண்டாம், எமக்கு பிள்ளைகள் வேண்டும் போன்ற கோஷங்களையும் பதாதைகளையும் ஏந்தியவாறு கவனயீர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். முன்னாள் இராணுவ வீரரின் மனைவியை தாக்கியதாக கூறப்படும் இராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவத்தகம போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெஹியந்திய கண்டிய இராணுவ முகாமில் கடமையாற்றும் முப்பத்தி ஏழு வயதுடைய இராணுவ வீரரே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் தாக்குதலுக்குள்ளானவர் உயிரிழந்த முன்னாள் இராணுவ வீரர் ஒருவரின் மனைவி என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் லீட்டர் தொழிற்சாலை எரிபொருளை ஏற்றிச் சென்ற கப்பல் பிலிப்பைன்ஸ் அருகே கடலில் மூழ்கியுள்ளது. இதனால் சுற்றியுள்ள கடற்பகுதியில் பாரிய எண்ணெய் படலங்கள் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அந்த கப்பலில் இருந்து பதினேழு பயணிகளில் பதினாறு பேரை நிவாரண குழுவினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். காணாமல் போனவரை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.